அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஈமானினுடைய கிளைகளும் அதன் விளக்கங்களும் என்கின்ற தலைப்பிலே இன்று நாம் ஈமானினுடைய 25வது மற்றும் 26வது கிளை பற்றி காண இருக்கின்றோம். சென்ற காலங்களிலே நாம் ஈமானினுடைய 24 கிளைகளை பார்த்தோம். அந்த நாம் பார்த்து முடித்த 24 கிளைகளும் ஆமாலுல் கல்பு, நாம் உள்ள ரீதியாக செய்ய வேண்டிய செயல்கள் அடிப்படையிலே பிரிந்த 24 கிளைகள். இப்பொழுது நாம் காண இருக்கின்ற அடுத்த 7 கிளைகள் ஆமாலுல் லிசான், நாம் நாவு ரீதியாக செய்ய வேண்டிய கிளைகள், நாம் நாவு ரீதியாக செய்ய வேண்டிய அமல்கள். அதாவது உதாரணமாக முதலாவது கிளையை நாம் காணுகின்றோம், அத்தலஃபுலு பி தௌஹீத், ஏகத்துவத்தை கொண்டு மொழிவது. அல்லாஹ் ஒருவன், அவன் ஏகன் என்பதை கொண்டு நாம் மொழிவது. இது ஈமானினுடைய அமால் லிசான், நாவு ரீதியாக செய்ய வேண்டிய ஈமான், நாவு ரீதியாக செய்ய வேண்டிய அமல்கள் என்கின்ற அடிப்படையிலே பிரிகின்ற ஈமானின் கிளைகளாக இருக்கிறது. முதலாவதாக ஈமானின் 25வது கிளை அத்தலஃபுலு பி தௌஹீத், ஏகத்துவத்தை அல்லாஹ் ஒருவன் என்பதை நாம் நாவு ரீதியாக மொழிவது. அதாவது கலிமா ஷஹாதத் இருக்கிறதல்லவா, அதை நாம் உள்ள ரீதியாக ஏற்றுக்கொண்ட பிறகு, ஈமான் கொண்ட பிறகு அதை நாம் நாவு ரீதியாக கூறி மொழிந்து நாம் ஈமான் கொள்ளுவதாகும். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், வணங்குவதற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை என்று நான் சாட்சி சொல்கிறேன் என்று சொல்லி, வ அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ், நிச்சயமாக முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வினுடைய திருத்தூதராக இருக்கிறார்கள் என்று நான் சாட்சி சொல்கிறேன் என்று இந்த ஏகத்துவத்தின் கலிமாவை நாம் மொழிவதாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் ஒரு ஹதீஸிலே, அபீ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டு அறிவிக்கப்படுகிறது, ஈமான் 70 சொத்து கிளைகளாக பிரிகிறது என்று நாம் பார்த்த அந்த ஹதீஸிலே வருகிறது. அஃதலுஹா, அந்த ஈமானின் கிளைகளிலே மிகவும் சிறந்தது கௌலு லா இலாஹ இல்லல்லாஹ், வணங்குவதற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை என்று நாம் நாவால் மொழிவது அந்த ஈமானின் கிளைகளில் மிகவும் சிறந்ததாக இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய ஏகத்துவத்தை பற்றி காணும் பொழுது அல்லாஹ் தஆலா அவனே நபி அவர்களை என்னுடைய ஏகத்துவத்தை நீ சொல்லு என்று அல்லாஹ் தஆலா கூறியிருக்கிறான். குர்ஆனிலே கட்டளையிட்டிருக்கிறான். குர்ஆனிலே நாம் ஓதுகின்ற சூரா குல் ஹுவல்லாஹு அஹத், நபியே நீ சொல்வீராக, ஹுவல்லாஹு அஹத், அவன் தான் அல்லாஹ், அவன் ஒருவன் மட்டும்தான், அவன் ஏகன் என்று நீ சொல்லு என்று அல்லாஹ் தஆலா சொன்னான்.
அல்லாஹு சமது, இன்னும் அந்த அல்லாஹ் எந்த ஒரு வஸ்தின் மீதும் தேவையற்றவர் என்று அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கிறான். வலம் எலித் லம் எலித் வலம் யூலத், அவன் பெறவும் இல்லை, அவர் யாரையும் பெறவும் இல்லை. வலம் யூலத், மற்ற எவராலும் அவன் பெறப்படவும் இல்லை என்று நாம் அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்கிறான். லம் வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், இன்னும் அவனுக்கு இணையாக எந்த ஒரு வஸ்துமே இல்லை என்று நான் அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். இதை கொண்டு நாம் அல்லாஹ்வினுடைய ஏகத்துவத்தை கொண்டு நாம் மொழிய வேண்டும். இது ஈமானினுடைய ஒரு கிளையாக இருக்கிறது. உள்ள ரீதியா நாம் அல்லாஹ் ஒருவன் என்று உறுதி கொண்ட பிறகு, அவன் சொன்ன விஷயங்கள் அனைத்தையும் நாம் கடைபிடித்த பிறகு, நாம் நாவு ரீதியாக அல்லாஹ் ஒருவன் என்று நாம் மொழிவது ஈமான் என்ற ஒரு கிளையாக இருக்கிறது. ஈமான் 26வது கிளை திலாவத்துல் குர்ஆன், அல்லாஹ்வினுடைய கலாமான குர்ஆன் ஷரீஃபை நாம் ஓதுவது. தினந்தோறும் நாம் அல்லாஹ்வினுடைய குர்ஆனை ஓதி வருவது. அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே பல்வேறு இடங்களிலே நீ குர்ஆன் ஓது என்று அல்லாஹ் தஆலா கட்டளையிடுகிறான். உதாரணமாக பார்த்தோம் என்று சொன்னால், வரத்திலில் குர்ஆன தர்த்தீலா, இந்த வேதத்தை, இந்த குர்ஆனை நிறுத்தி நிதானமாக நீங்க ஓதுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான். குர்ஆனை ஓதுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான். அதுவும் எவ்வாறு? நிறுத்தி நிதானமாக ஓதுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொன்னான். இன்னும் இன்னொரு இடத்திலே, மற்றொரு இடத்திலே வருகிறது, ஃபக்ரூ மா தயஸ்ஸர மினல் குர்ஆன், குர்ஆனிலே உங்களுக்கு லேசானதை நீங்கள் ஓதுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கிறான். பல்வேறு இடங்களிலே இவ்வாறு அல்லாஹ் தஆலா குர்ஆனை நீங்கள் ஓதுங்கள், திலாவத் செய்யுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான். எப்படிப்பட்ட குர்ஆன் தெரியுமா? இன்னொரு இடத்திலே வல் குர்ஆனில் ஹகீம், ஞானம் மிகுந்த இந்த குர்ஆனை நீங்கள் ஓதுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதைதான் சொன்னார்கள். அல் குர்ஆனு, இந்த குர்ஆன் என்பது, இந்த வேதம் என்பது ஹுஜ்ஜத்துல் லக, உமக்கு சாதகமாகவும் இருக்கும், அவ் அலைக, உன் மீது பாதகமாகவும் இருக்கும். அதாவது என்னவென்று சொன்னால், மறுமையிலே நாளை அல்லாஹ் அனைத்து மக்களிடமும் மஹ்ஷர் மைதானத்திலே கேள்வி கணக்கு கேட்கும் பொழுது நாம் குர்ஆனை இந்த உலகிலே அதிகமாக ஓதி இருந்தோம் என்று சொன்னால், குர்ஆனிற்கு மரியாதை கொடுத்து தினந்தோறும் நம்முடைய வாழ்க்கை நடைமுறையிலே குர்ஆன் ஓதுவதை கடைபிடித்தோம் என்று சொன்னால், இந்த குர்ஆன் என்பது அந்த கேள்வி கணக்கின் பொழுது அல்லாஹ்விடம் நம்ம அவர்களுக்கு சாதகமாக சாட்சி சொல்லும். ஆனால் இந்த குர்ஆனை இந்த உலகிலே ஓதாமல், அவன் குர்ஆனை மதிக்காமல் ஓதாமல் இருந்தால் அவனுக்கு பாதகமாக இவன் ஓதவே இல்லை என்று அல்லாஹ்விடம் சாட்சி சொல்லிவிடும். எனவே இந்த குர்ஆனை நாம் அதிகம் அதிகம் திலாவத் செய்ய வேண்டும்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆனை ஓதுவதை பற்றி இவ்வாறு சொன்னார்கள். ஹஸ்ஸினுல் குர்ஆன, குர்ஆனை நீங்கள் அழகுபடுத்துங்கள். எப்படி தெரியுமா? பி அஸ்வாத்திக்கும், பி அஸ்வாத்திக்கும், உங்களுடைய சத்தங்களை கொண்டு, நீங்கள் ஓதுகின்ற கிராத்துகளை கொண்டு நீங்கள் இந்த குர்ஆனை அழகுபடுத்துங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எப்படி தெரியுமா? ஃபஇன்ன சௌத்தல் ஹஸன, நிச்சயமா அழகான சத்தம் என்பது யஸீதுல் குர்ஆன ஹுஸ்னன், இந்த குர்ஆனுடைய அழகை இன்னும் அழகுபடுத்தும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே நாம் குர்ஆனை ஓதும் பொழுதும் சில மனிதர்கள் இன்றைய சூழ்நிலையிலே குர்ஆனை தொடர்ந்து அவர்கள் பார்த்து சும்மா மனதிற்குள்ளே ஓதிக்கொள்ளுவார்கள். அவ்வாறு ஓதுவதை விடவும் நாம் வெளிப்படையாக சத்தம் போட்டு குர்ஆனை ஓதினால் அந்த சத்தத்தை கொண்டு அழகு பெற்று குர்ஆன் இன்னும் அழகாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே வருகின்ற காலத்திலே இந்த ஈமானினுடைய இந்த 25, 26வது இந்த இரண்டு கிளைகளும் நம் வாழ்விலே கடைபிடிக்க வேண்டும். அல்லாஹ்வினுடைய ஏகத்துவத்தை அதிகம் அதிகம் மொழிந்து அல்லாஹ்வை திக்ர் செய்து இன்னும் குர்ஆனை நம்முடைய வாழ்நாளில் தினமும் ஓதக்கூடிய பாக்கியத்தை வல்ல இறைவன் தருவானாக. நாம் அனைவர்களும் நம்முடைய வாழ்விலே இந்த ஒரு நியத்தை வைக்க வேண்டும். தினம்தோறும் நான் ஒரு அரை ஜுசுவாவது குர்ஆனை ஓதுவேன் என்று நாம் அனைவர்களும் நியத்து வைத்து குர்ஆனை தொடர்ந்து நம் வாழ்விலே ஓதி வர வேண்டும் என்று சொன்னவனாக இன்றையுடைய ஈமானின் கிளைகளுடைய வீடு இன்று ஈமானுடைய கிளைகளை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Yeah.